வணக்கம், நான் உங்கள் லட்சுமி கடாட்சம் சாந்தா. அனைவரது இல்லத்திலும் லட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இப்போ தான் நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கேன். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் நமக்கு தேவை. வெள்ளிக்கிழமை வந்து பெண்கள் எப்போதுமே வீட்டில் ஆண்களாக இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தராச்சும் கண்டிப்பாக விளக்கேற்றணும். மிக முக்கியமாக வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்தனா கண்டிப்பாக விளக்கேற்றுங்க. வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக சில வீடுகளில் விளக்கேற்ற முடியாத சந்தர்ப்பம் இருந்துச்சுன்னா உங்கள் காலையிலேயே நீங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்கு முந்தி ஒரு ரெண்டே நிமிஷம் விளக்கேற்றுனீங்கன்னா கூட போதும். இல்லை சாயங்காலம் போயிட்டு வந்து சுக்கரவாரை எட்டு மணிலேருந்து இருக்குது, எட்டு டு ஒன்பது சுக்கரவாரையில் கூட நம்ம விளக்கேற்றிடலாம். அந்த மாதிரி நேரத்தில் கூட விளக்கேற்றிக்கணும். ஓகே, இந்த இன்னைக்கு இந்த முக்கியமான வெள்ளிக்கிழமை பூஜை நான் சிம்பிளாக தான் பண்ணேன். எப்படி பண்ணேன்னா, பூஜை வந்து நம்ம வீட்டில் நிறையா கொஞ்சம் மகாலட்சுமிக்கு, குலதெய்வத்துக்கு, அன்னபூர்ணிக்கு, மற்ற எல்லா சாமி படங்களுக்கும், அதே சமயத்தில் என்னுடைய பழைய பூஜை அறை ஒன்று இருக்கும். அதை என்னால் வந்து அதில் க கபோர்ட் மாதிரி யூஸ் பண்ணலாம்னு நினச்சேன். அப்புறம் வந்து என்னால் மனசு செட் ஆகலை, அதனால் அதுலேயும் பூஜை சா அது வந்து முக்கியமாக வந்து சமயபுரத்து மாரியம்மன், அம்மன் இந்த மாதிரி எல்லாம் வச்சுருப்பேன். மேலே எப்போதும் வந்து நம்ம வீட்டில் விஷ்ணு பகவான், வேறு அலமேலு மங்கம்மா, வெங்கடாஜபதி பெரிய படம் அப்போ ஒட்டி தான் வச்சுருந்தேன், அதுதான் வச்சுருக்கேன். அதில் வந்து நான் எப்போதுமே அந்த சாமியாரையும் வச்சுருவேன். இப்போ வாங்கின புது சாமியாரை எல்லாமே வெள்ளிக்கிழமை நான் ஏன் சொன்னேன், நான் இந்த பதிவில் என்ன சொல்ல வரேன்னா, உங்களால் முடிஞ்சதை சின்னதாக பூஜை செய்யுங்க. நான் இன்னைக்கு மாம்பழ சீசனாக மாம்பழத்தை கட் பண்ணி வச்சேன் நெய்வேத்தியமாக. கொஞ்சம் பச்சை பயிர், பச்சை பயிர் வந்து குபேரனுக்கு உகந்தது. மகாலட்சுமி வழிபாட்டில் இந்த வெள்ளை மொச்சியும் பச்சை பயிரும் ரொம்ப முக்கியத்துவம், மாதுளை இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு மாம்பழம் இருந்துச்சு, பச்சை பயிர் ரெண்டு தான் வச்சுருக்கேன். பால் எப்போதுமே நம்ம வீட்டில் காய்ச்சுவோம், அந்த பால் கொண்டு வந்து வச்சுருக்கேன். இதை சிம்பிளாக தான் நான் செஞ்சேன். செஞ்சுட்டு ஒரு பூஜை எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பூ வச்சுட்டு சிம்பிளாக பூஜை போட்டுட்டு சாமி பாட்டெல்லாம் போட்டுட்டு கனகதாரா தோத்திரம் முடிச்சு அதை போட்டுட்டு நிறைய கொஞ்சம் மகாலட்சுமி பாடல்கள் போட்டு கேட்டுட்டு சந்தோஷமாக இருக்கேன். எல்லாருமே வந்து இந்த வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதை வந்து நம்ம அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை செஞ்சு பாருங்கள். வெள்ளிக்கிழமை நைட்டில் ஒரு ஆறு அஞ்சு முக்கால் ஆறு, அதாவது சூரிய அஸ்தமம் ஆகுது இல்லைங்களா, அந்த நேரத்துலேருந்து ஆரம்பிச்சிடணும் விளக்கேற்றி நம்ம பூஜை பண்ண ஆரம்பிச்சோம்னா ரொம்ப அப்படியே நம்ம வந்து நம்ம வீடே ஒரு கோயில் மாதிரி மாறிடும்.
அதுக்கு தான் இந்த வெள்ளிக்கிழமை பூஜை மட்டும். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தவற விடாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக வெள்ளிக்கிழமை பூஜை செய்யுங்க. நான் பெருசாக எதுவும் வந்து அது செய்யுங்க இது செய்யுங்கன்னு சொல்லலை. நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுவோம். அனைவரது இல்லத்திலும் செல்வளம் பெருகணும். மகாலட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்கணும். இந்த மகாலட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்க வீட்டில் எப்போதுமே சந்தோஷம் இருந்துட்டு தான் இருக்கும். அது வந்து எல்லா விதத்துலையுமே சந்தோஷம் இருக்கும். உடம்பு ஆரோக்கியம், மகாலட்சுமினா பணம் மட்டும் இல்லை, உடம்பும் ஆரோக்கியமாகவும் வச்சுருப்பாங்க. பண வசதியும் நமக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். மீண்டும் ஒருமுறை அனைவரது இல்லத்திலும் லட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்கணும், செல்வளம் பெருகணும். நன்றி.